இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 2/11/2025 ஐப்பசி 16 நவமி ஞாயிற்றுக்கிழமை. இன்று துவாதசி, பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45லிருந்து 8:45 வரை, மாலை 3:15லிருந்து 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 1:30லிருந்து 2:30 வரை. ராவுகாலம் காலை 4:30லிருந்து 6 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நிறைவு, ரிஷபம் நன்மை, மிதுனம் ஆதாயம், கடகம் அசதி, சிம்மம் நற்செயல், கன்னி உயர்வு, துலாம் வரவு, விருச்சிகம் ஆக்கம், தனுசு அனுகூலம், மகரம் நட்பு, கும்பம் நஷ்டம், மீனம் ஜெயம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.